ஞாபகத்துக்கு வந்துருச்சு. புட்டு கொடுப்பாங்க, ஏன் லட்டு கொடுப்பாங்களே ஒரு இடத்துல, அது திருப்பதியில கொடுப்பாங்க. இருக்கட்டும். ஆக இருந்துட்டாலும் என்னன்னு பாருங்களேன், பொதுவாகவே எந்த ஆலயத்துக்கு போனாலுமே திருநீர் கொடுப்பாங்கல்ல, கொஞ்சம் அமைதியா இருங்க. திருநீர் கொடுக்குறாங்க. ஆமா, இப்ப திருநீர் கொடுக்குறாங்களே. ஆனா கிருஷ்ணனுடைய ஆலயம் பொதுவா அந்த பெருமாளுடைய ஆலயம் எடுத்துக்கிட்டாலே என்ன கொடுப்பாங்க அப்படின்னா துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. கொடுப்பாங்கல்ல? சரி, இந்த துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்கல்ல, இந்த தீர்த்தத்தை கையில வாங்குற வரைக்கும் அது புனிதமானது. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா, என்ன காரணம் பாருங்க.
அது திருப்பிக்கலாமோ? உனக்கு அப்பா வச்சிருக்கு.
பொதுவா நம்ம கோவிலுக்கு போறோம்னா எதுக்கு போறோம்? புண்ணியத்தை சேர்க்க போறோமா, பாவத்தை சேர்க்க போறோமா? புண்ணியம் தான் சேர்க்க போறோம். ஆனா அங்க போய் பாவத்தை தான் சேர்க்கிறோம்.
தனியா இதுக்கு தனியாக சார்ஜ்
என்ன காரணம் இப்படின்றீங்களா? என்ன என்ன காரணம் தெரியுமா? துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க, இந்த தீர்த்தத்தை கையில வாங்குற வரைக்கும் அது புனிதமானதுன்னு. அதுக்கப்புறம் என்ன, தீர்த்தத்தை வாங்கினதுக்கு அப்புறம் என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்ம கண்ணிலே ஒத்தி கொண்டு நம்ம பருகி விட்டு எச்சிப்பட்டதை கொண்டு போய் தலைக்கு மேல தடவிடுறோம். எச்சிப்பட்டதை தடவலாமா தலையில? தடவக்கூடாது. ஏன், என்ன காரணம்? பொதுவா நம்ம பெருமாள் கோவிலுக்கு போனோம்னா, அதாவது வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே தலைக்கு மேல ஒண்ணு வைப்பாங்க. அதுக்கு பேர் என்னன்னு தெரியுமா?
கவசம்
கும்பம், கிரீடம், மகுடம் அப்படின்னு. ஆனா அதற்கு பெயர் என்ன அப்படின்னா ஜடாரி என்ற பொருள். இந்த ஜடாரி என்பது பெருமாளுடைய திருவடி, பாத சுவடு. பாருங்களே, அப்ப நம்ம தீர்த்தத்தை வாங்குறோம், நம்ம எச்சிப்பட்டு நம்ம பருகி விட்டு தலைக்கு மேல நம்ம இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி, மூணு தம்பி இங்க பாருங்க. ஆக தீர்த்தத்தை வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம கண்ணிலே ஒத்தி கொண்டு பருகி விட்டு எச்சிப்பட்டதை கொண்டு போய் தலைக்கு மேல தடவுறோம். நம்ம தலையில தடவுனதுக்கு அப்புறம் அந்த பெருமாளுடைய திருவடியை கொண்டு வந்து வைக்கிறாங்கல்ல, ஜடாரியை வைக்கிறாங்க. அது பாவமா புண்ணியமா? அது பாவம்.
உனக்கு
நம்ம எச்சிப்பட்டதை கொண்டு போய் தலையில தடவி அதுக்கு மேல தெய்வத்தோட திருவடியை வைக்கின்ற பொழுது அது பாவம் தானே. அப்ப யார் அந்த தவறு செய்யலாமா? தவறு செய்யக்கூடாது. ஏன்னு பாருங்களே, அதாவது தீர்த்தம் வாங்குற அப்படின்னம்னா நம்ம கண்ணிலே ஒத்தி கொண்டு நம்ம பருகி விட்டு அதோட விட்டுறணும். அப்பதான் அஞ்ஞானம் மறைந்து மெஞ்ஞானத்தை பெற முடியும். இப்ப துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க. ஏன் துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க? பொதுவா பெருமாளுக்கு துளசி மாலை போடுவாங்க. ஏன் போடுறாங்க? எத்தனையோ மாலைகள் இருக்குல்ல, ஏன் அவருக்கு மட்டும் துளசி மாலை போடுறாங்க? அவருக்கு பிடிச்சிருக்கு, சரி, அவருக்கு உகந்தது அப்படி சொல்லுங்க. சரி, என்ன காரணம் பாருங்களே. அதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம், ஏன்னா நாரதரை சந்திச்சு நிறைய பேசணும்.
பரவாயில்ல, ஏதோ வச்சிருக்காங்க.
நான் வந்தேன் அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயமாவது பேசிட்டு போகணும், அதனால தான் பேசுறேன். அதாவது பிருந்தை என்ற பெண்மணி பாருங்களே, இந்த பிருந்தை என்ற பெண்ணு சாபம் வாங்கினது என்ன அப்படின்னா, தன் தாரத்தை விட்டு பிரதாரத்தை எச்சிக்க கூடாது. அப்படின்னா என்ன? தன்னுடைய கணவனை விட்டுட்டு அடுத்த ஆடவனை ஏறெடுத்து கூட பார்க்க கூடாது. அப்படி அந்த அம்மா அடுத்த ஆடவனை பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த பெண்மணியோட கற்புத்தன்மை இழந்து விடுமா. கற்புத்தன்மை இழந்து விட்டுனா கணவர் உயிர் பிரிஞ்சிருமா. அப்படி ஒரு சாபம் வாங்கினவங்க யாருன்னா பிருந்தையாகப்பட்டவங்க. பாருங்களே, ஈசனுடைய சூழ்ச்சியின் காரணமாக எப்படியாவது பிருந்தையுடைய கணவர் ஜலந்தராசுரனை வதம் பண்ணணும், அழிச்சு போடணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால கூப்பிடுறாரு. யார? கிருஷ்ணனை கூப்பிடுறாரு, பெருமாளை கூப்பிடுறாங்க. மகாவிஷ்ணு வந்துடுறாரு. எப்படியாவது பிருந்தையுடைய கணவர் ஜலந்தராசுரனை நீ அழிச்சு போடணும், வதம் பண்ணணும். எப்படி போகணும்? பிருந்தையுடைய கணவர் போல உன்னுடைய உருவத்தை மாற்றி அமைச்சு நீ போ. நீ போன உடனே உன்னை அவ பாப்பா பிருந்தை தன்னுடைய கணவர் தான் கணவர் போல தெரிகிறது ஏற எடுத்து பார்த்துருவா. அவ பார்த்துட்டாலே அவ கற்புத்தன்மை இழந்துருவா. கற்புத்தன்மை இழந்துட்டானா கணவர் உயிர் பிரிஞ்சிரும், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இவர் அனுப்பின உடனே இவர் வந்துடுறாரு. யாரு? மகாவிஷ்ணு வர்றாரு. அங்க இருந்து எப்படி வர்றாரு? பிருந்தையுடைய கணவர் போல வர்றாரு. வருகின்ற பொழுது இந்த அம்மா பூஜை பரிகாரம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது இப்படின்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வந்திருக்காங்க. என்னடா தன்னுடைய கணவர் போலே தெரிகிறது, வந்தது யாரா இருக்கும், நம்ம நம்ம கணவர் போலே தெரிகிறதுன்னு இப்படின்னு ஏற எடுத்து பார்த்தாங்களாம். ஏற எடுத்து பார்த்த உடனே கற்புத்தன்மை இழந்துட்டான், கணவர் உயிர் பிரிஞ்சிருச்சு. அவங்க நினைச்சதை சாதிச்சுட்டாங்க. அப்ப இந்த அம்மா என்ன செய்யறாங்க, கணவர் உயிர் பிரிஞ்சிருச்சு, நம்ம கற்புத்தன்மை இழந்து விட்டோம், இனிமேல் இந்த உயிர் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே எரித்து சாம்பலாக்கிறாங்க. யாரு? பிருந்தையாகப்பட்டவங்க. அப்பதான் பாக்குறாரு, பாவம் நம்ம தீர்த்து கட்ட வந்தத ஜலந்தராசுரனை, ஆனா இந்த பெண்ணை இறந்துட்டாலே, இந்த பெண்ணை இறப்பதற்கு காரணம் நாம தானே, அப்ப இந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு சாப மோச்சனம் கொடுக்கணும் அப்படின்னு எங்க போறாரு? கிருஷ்ணனாகப்பட்ட நேர கைலங்கிரி போறாரு. கைலங்கிரி போன உடனே சக்தியை பாக்குறாரு. சக்தியை பார்த்த உடனே நடந்த விஷயத்தை சொல்றாரு. அப்பதான் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த சக்தியாகப்பட்டவங்க கையில ரெண்டு விதைகளை கொடுத்து தண்ணீரை கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க. இவங்க வாங்கிக்கிட்டு வேகமா பிரிந்த எரிந்த சாம்பலை தெளிக்க சொல்றாங்க. தண்ணியும் விதையும் தூராங்க. எங்க பிரிந்த எரிந்த சாம்பல்ல தண்ணியை தெளிக்கிறாரு, விதையை தூவுறாரு. அதுல இருந்து கிடைத்ததான் துளசியாகப்பட்டது. அப்பதான் இந்த பெருமாள் என்ன நினைக்கிறாரு, இந்த பிருந்தையாகப்பட்ட இந்த பெண்ணை இறப்பதற்கு காரணம் நாம, இந்த பெண்ணை இறப்பதற்கு காரணமே நாம, இந்த பெண் மூலமாக வந்த இந்த துளசியவே என்னை வணங்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே இந்த துளசியவே தீர்த்தமாக கொடுக்க வேண்டும், பிரசாதமாக கொடுக்க வேண்டும்னு அங்க ஒரு காரணம். அதே போல இந்த பிருந்தை இறப்பதற்கு காரணம் நாம தான், இந்த பெண் மூலமாக பிருந்தை மூலமாக வந்த இந்த துளசியவே என்னை வணங்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இந்த துளசியவே எனக்கு மாலையாக சூட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு காரணம். இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. ஏத்துக்கிறீங்களா நான் பேசுறத? ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிட்டா கை தட்ட வேண்டியதானே, தலைய தலையாட்டுறீங்களே.
ஆமா, எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கீங்க. ஆமா, நான் நினைக்கிறேன் நம்ம பேசுறது சரியில்லை போல, நம்ம பாடுறது சரியில்லை போல, எனக்கு என்னன்னு உட்காந்துருக்காங்க அப்படின்னு நினைக்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது. நீங்க எந்த அளவுக்கு கை தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு தொழில் பண்றதுக்கு கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்த மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கு. என்ன தம்பி? ஆமா, நீங்க எனக்கு என்னன்னு உட்காந்துட்டீங்கன்னு வைங்களே, என்னத்த அப்படின்ற மாதிரி போயிடக்கூடாது. அதனால பாடல் பிடிச்சிருந்துச்சு, பேசுறது பிடிச்சிருந்தா நல்லா ஜோரா கை தட்டுங்க, சரிங்களா? நீங்க தட்ட தட்ட தான் எங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு ஆர்வம் கிடைக்கும். என்னங்க இருந்துட்டாலும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் இந்த கிருஷ்ணனுடைய பாடல், இந்த பெருமாளுடைய பாடலை பாடிடுமா?